உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக கவிதா கோழி கடைன்னு சொல்லிட்டு இங்கே வச்சு கொடுத்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை மிகப்பெரிய நேர்த்தியாக ஆசீர்வாதமாக அந்த கறிக்கடையை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இவங்க தான் அந்த கவிதான்றவங்க. இவங்களே வந்து கோழியை சுத்தம் பண்ணுறதுலேருந்து கோழியை வெட்டுறதுலேருந்து எல்லாமே அவங்க பழகிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை, இப்போ எல்லாமே பழகிட்டாங்க. அவரும் அவருடைய கணவனாரும் 2 பேரும் இணைந்து மிக நேர்த்தியாக இந்த பணியை அவங்க செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் தான் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் புதுசாக அவங்க அமைச்சிருக்காங்க. தம்பி இதை காட்டுங்க, இதெல்லாம் புதுசாக அவங்க அமைச்சிருக்காங்க பாருங்க. அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் இந்த கடையை வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு கிடைக்கிற அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை நாங்கள் கஷ்டப்படும் போது நீங்கள் உதவி செஞ்சீங்களே, நீங்கள் போய் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்கன்ட்டு ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு வந்து அவங்க உதவி பண்ணுறாங்க. அதாவது ஒரு தொகையை கொடுக்குறாங்க, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. இவருடைய பிறந்த நாளுக்கு கூட 5000 ரூபாய் கொடுத்தார். ரோட்டோரத்தில் கொடுக்கலாம் சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இவர் ஆசீர்வதிக்கப்பட்டது மாத்திரம் இல்லாதபடி பிறரையும் ஆசீர்வதிக்கிற அந்த ஞானத்தை கடவுள் வந்து அவங்களுக்கு கொடுத்ததுக்காக நான் நன்றி சொல்கிறேன். இன்னும் உங்களுடைய வியாபாரம் செழிக்கணும், இன்னும் இவங்க நல்லா இருப்பாங்கன்னு உண்மையாலுமே நான் நம்புகிறேன். இவங்களை நான் வாழ்த்துறேன், மனதார வாழ்த்துறேன். ஏன்னா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இவங்க மேலும் மேலும் வளரணும், கண்டிப்பாக அவங்க வளருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி.